100 சவரன் தங்கம் நெப்போலியனே சொல்லிட்டாரு. தனுஷுக்கு 2வது திருமணம் எப்போ? இந்த மாதிரி பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா Nepolean அண்ட் அவருடைய மகன் குறித்த ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் சொன்ன தகவல்கள் எல்லாமே இப்போ இணையத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ பேப்பர் வெயிட் தமிழ் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு பயில்வான் ரங்கநாதன் கொடுத்த பேட்டியில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, Nepolean மகனுக்கு 2வது திருமணம், இதை நான் சொல்லலை, இப்படி ஒரு தகவலை சொன்னதே Nepolean தான். ஜப்பானில் நடந்தது எங்களுடைய சந்தோஷத்துக்காக. தனுஷும் அக்ஷயாவும் அமெரிக்காவில் தான் வாழ போகிறாங்க. அவங்களுக்கு அமெரிக்க குடியுரிமை தேவை, இதுக்கு சட்டப்பூர்வமாக திருமணம் செய்யணும். இந்த திருமணம் அமெரிக்காவினுடைய ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு செய்யப்பட வேணும். ஸோ அதுக்காகத்தான் 2வது திருமணம் நடைபெற இருக்குது. இந்த திருமணத்தை நான் நடத்தி வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி Nepolean சொன்னார். முதல்ல ஜப்பானில் கல்யாணம் நடக்கிறதாவே இல்லை, இதை உறுதிப்படுத்தினவர் தனுஷ் தான். 4 வயசு வரைக்குமே தனுஷ் நல்லாவே ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருந்தார். இது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சிருந்தாரு Nepolean. 4 வயசுக்கு அப்புறமா தான் தசை பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. இது ஆயுசுக்குமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்கள் அப்பவே சொல்லிட்டாங்க. சித்தா ஆயுர்வேதா மருத்துவம் செஞ்சு பார்த்தோம், முன்னேற்றம் ஏற்படாததுனால தான் தனுஷோட சூழ்நிலையை கருத்தில் கொண்டு குடும்பத்தோட அமெரிக்கா குடிபுக நேர்ந்துச்சு. தனுஷுக்கு திருமணம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே நெப்போலியனுடைய மாமனார் மாமியாரும் பெண் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க வீட்டு பக்கத்துல தான் அக்ஷயாவோட வீடும் இருந்திருக்குது. அக்ஷயாவோட நடவடிக்கைகளை கண்டு இந்த பெண் தனுஷுக்கு சரியா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அக்ஷயா அவங்க வீட்டுக்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அக்ஷயா கிட்ட தனுஷோட போட்டோவை காமிச்சு அவங்களுடைய நோய் பற்றியும் விவரித்து மனைவியாகவும் தாயாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் வீடியோ காலில் பேசி ஒருத்தவங்களை ஒருத்தவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ 2 பேருமே காதலிச்சிருக்கிறாங்க. மணமகளினுடைய பெற்றோரும் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுடைய திருமணம் நிச்சயதார்த்தமே நடந்திருக்குது. ஆனால் இந்த நிச்சயதார்த்தத்துக்கு தனுஷ் போகலை. திருமணத்துக்காக ஜப்பானில் ஆடம்பர சொகுசு கப்பலில் 3 மாதம் ட்ராவல் பண்ணி ஜப்பான் வந்துச்சு நெப்போலியனோட குடும்பம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கப்பலில் வீடியோ எடுத்து போடுவார் Nepolean. அதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சினிமாவிலையும் அரசியல்லையும் வெற்றி கொடி நாட்டினவர் Nepolean. MLA, MP, மத்திய துணை அமைச்சர் இந்த மாதிரியான பதவிகளை எல்லாமே வகித்தவர். அமெரிக்கா போயிட்டு தன்னுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தினார். அதுக்கப்புறமா பிஜேபியில் சேர்ந்தார். ஆனால் உடனே பிஜேபியில இருந்துமே விலகிட்டார். இருந்தாலும் தொட்ட இடமெல்லாமே பொன்னாகும் அப்படிங்கிறத நிரூபித்தவர் Nepolean. ஸோ 2 ஆங்கில படங்கள்லையுமே நடிச்சிருக்கிறாரு. ஹாலிவுட் படங்கள்லையும் இப்பயும் தொடர்ந்து நடிச்சிட்டு வராரு. ஒரு தமிழன் அமெரிக்காவில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அது நமக்கு பெருமை தானே. இந்த மாதிரியா எல்லாமே பயில்வான் ரங்கநாதன் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அதே போல் ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாகவும் அதில் மணமகள் அக்ஷயாவினுடைய பெயரில் 200 கோடி சொத்தை Nepolean எழுதி வச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. 100 பவுனுக்கு மேல நகைகள் தங்க கட்டிகளாகவும் Nepolean தந்திருக்கிறதாகவும் தகவல் கிடைச்சிருக்குது. இந்த மாதிரியாகவும் பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேட்டியில் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. இப்போ பயில்வான் பேசின இந்த வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக பயில்வான் அதிகமாக நிறைய பேர் வந்துட்டு மோசமான வார்த்தைகள்னால விமர்சனம் பண்ணி தான் பேசுவார். பட் நெப்போலியன் அண்ட் அவருடைய குடும்பம் குறித்து இது வரைக்குமே தவறான வார்த்தைகள்னால அவர் எந்த பதிவும் சொல்லலை. ஸோ எனிவே அதுக்காகவே பயில்வானை பார்த்தீங்கன்னா பலருமே இப்போ பாராட்டுறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர்.